1946 விருதுநகர் தொகுதியில் Kamarajar ஐயாவும் அவரை எதிர்த்து சி சுப்பிரமணியம் அப்படிங்கிற ராஜாஜி நிறுத்திய வேட்பாளரும் நிற்கிறாங்க. சி சுப்பிரமணியம் அவர்கள் Kamarajar ஐயா கட்டிய பள்ளிக்கூடத்தில் படித்தவர். Kamarajar க்கு எதிர்த்தால போட்டி போடுறார். கடுமையான போட்டி. Kamarajar ஐயா தான் ஜெயிப்பாங்கன்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனால் ஒரு பெரிய அதிர்ச்சி. Kamarajar ஐயா தன்னோட அரசியல் வாழ்க்கையில் சந்தித்த முதல் தோல்வி அது. விருதுநகர் தொகுதியில் சென்னை மாகாண சட்டமன்ற தேர்தலில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சி சுப்பிரமணியன் அவர்கள்கிட்ட தோத்துட்டார். இந்த தோல்வி மற்றவங்கெல்லாம் ரொம்ப பெருசாக பார்த்தாங்க. தொண்டர்களெல்லாம் அழுதாங்க. ஐயா Kamarajar ஐயா, நீங்கள் தோத்துட்டீங்களே ஐயா, இந்த தோல்வியை நீங்கள் எப்படி எடுத்துக்க போறீங்கன்னு சொல்லி ஒரே அழுக. அப்போ Kamarajar ஐயா என்ன சொன்னார் தெரியுமா? இப்படி பேசக்கூடாதுன்னே, இது மக்களோட தீர்ப்புன்னே, மக்கள் தங்களோட வாக்குரிமையை தனக்கு பிடிச்ச வேட்பாளருக்கு போட்டிருக்காங்கன்னே, நாம் பொறுத்து இருக்கணும், நம்மளோட கட்சி பணிகளை தொடர்ந்து பண்ணணும்னே அப்படின்னு சொன்னாங்க. சொன்னது மட்டும் இல்லைங்க, Kamarajar ஐயா அன்னைக்கே களப்பணியில் இறங்கினாங்க. மக்கள் பணி செய்ய ஆரம்பித்தாங்க. ஏன்னா அரசியலையோ தன்னோட தோல்வியையோ அவர் ஒரு தகுதியாகவே நினைக்கல. தோல்வி எல்லாருக்கும் வரும். ஆனால் தோல்வியை தோத்து போகிற அளவுக்கு 9 ஆண்டு கால பொற்கால ஆட்சியை Kamarajar ஐயா கொடுத்தாங்க. அன்னைக்கு தோல்வின்னு நினச்சி Kamarajar ஐயா துவண்டு போயிருந்தாங்கன்னா யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு தமிழகத்தில் மாற்றமே கிடையாது. அன்னைக்கு அவர் மாற்றி வச்ச அத்தனை செயல் திட்டங்களும் தான் இன்னைக்கும் இருக்கு. அவர் தொடங்கி வச்ச நீர்மின் திட்டங்கள், டேம் எல்லாம் இன்னைக்கும் இருக்கு. இன்னைக்கு அது மட்டும்தாங்க இருக்கு. புதுசாக நம்மளால எதுவும் பண்ண முடியல. 9 ஆண்டு கால பொற்கால ஆட்சி, அந்த காலகட்டம் பணம் கஷ்டம். யோசிச்சு பாருங்க, அத்தனை செயல் திட்டங்களையும் நினைச்ச நேரத்தில் செயல்படுத்தி காட்டினார். அதை அவர் தோல்வியா நினைக்கல, வாழ்க்கை பாடமா நினைச்சார், தன்னோட அனுபவமா நினைச்சார், தான் ஏறி போற படிக்கட்டா நினைச்சார். அந்த தோல்வியை மதிக்கவே இல்லைங்க. மக்கள் மனசு, மக்களை வந்து அரசியல்வாதிகள் தங்களோட லாபகமான பேச்சால ஏமாத்திடுவாங்கன்னு Kamarajar ஐயாவுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் தான் தோல்வி அடைஞ்சாலும் அந்த தொகுதி மக்களுக்கும் செஞ்சார். ஒரு முறை அவர் கார்ல போகும்போது ஒரு கிராமத்துல ரோடு வசதி இல்லை. என்னன்னு கேட்டா, இந்த கிராமத்தில் உள்ளவங்க நமக்கு ஓட்டு போடலன்னு சொன்னாங்க. சரியான கோபம் Kamarajar ஐயாவுக்கு. நிறுத்துக்காரன்னே அப்படின்னு இறங்கி அங்கிருந்தே அந்த அதிகாரிகள் வர வச்சு அந்த இடத்துல ரோடு போட ஏற்பாடு பண்ணி அடுத்த ஒரு 1.5 மாசத்துக்குள்ள அந்த கிராமம் வழியா அழகான சாலை போச்சுங்க. Kamarajar ஐயா தன்னை தோக்கடிச்சவங்களெல்லாம் அவர் யோசிக்கவே இல்லை. அவன் மக்கள் வித்தியாசமா யோசிப்பான். நாம அப்படி இல்லை. அரசியல்வாதி, அரசியல் பணி செய்ய வந்திருக்கிறோம், மக்கள் பணி செய்ய வந்திருக்கிறோம், மக்கள் பணியை மட்டும்தான் செய்யணும். அதுல ஆணித்தரமா நின்னார். தன்னை எதிர்த்து ஒருத்தரை கூட விடலை. வரிசையா ஜெயிச்சார். கடைசியில் தனக்கு பதவி வேண்டான்னு சொன்னார். இந்த பதவியை இளைஞர்களுக்கு விட்டு கொடுக்குறேன், இளைஞர்கள் வரட்டும்னு சொன்னார். அந்த மனசு யாருக்கு வரும் சொல்லுங்க? 95 வயசானாலும் நான் தான் முதலமைச்சராக இருக்கணும்னு நினைக்கிற இந்த காலகட்டத்தில் வயசு இருக்கு, தன்னால் வேலை பார்க்க முடியும், இளைஞர்கள் வரட்டும், இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைச்ச உத்தமமான தலைவர் எங்கள் Kamarajar ஐயா. தோல்வியை மதிக்கவே இல்லைங்க. தோல்விங்கிறது ஒன்றும் இல்லடா, பெரிய விஷயம் இல்லைன்னு சொன்னவர் Kamarajar ஐயா.